கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அற்புதமாக அதிசயமாக நடப்பித்து தந்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனரியுடைய பெயர் பெஞ்சமின் சுல்ஸ். இவருடைய காலங்கள் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது முடிய. இவருடைய நாடு ஜெர்மனி. இவருடைய தரிசன பூமி இந்தியா. சீகன் பால்குவின் கடைசி நாட்களில் அவருடன் நெருங்கி பழகி சுவிசேஷ பணியில் பங்கெடுத்தவர் கிரிண்ட்லர் என்பவர் ஆவார். இவருடைய காலத்திற்கு பின்பு திருச்சபையின் பணிகளை தொடர்ந்து செய்ய ஊழியர்கள் தேவை என அவர் ஆண்டவரிடம் ஜெபித்தார். அவருடைய ஜெபத்திற்கு பதில் கிடைத்தாற்போல் பெஞ்சமின் சுல்ஸ் தன் நண்பர்களுடன் தரங்கம்பாடி வந்து இறங்கினார். புதிய மிஷனரிகளை கண்டவுடன் ஆவியில் அனல் பெற்றவராக தன் பணிகள் அனைத்தையும் முடித்துவிட்டு அமைதியாக ஆண்டவரின் பாதம் தன்னை கொடுத்தார் கிரிண்ட்லர். பெஞ்சமின் சுல்ஸ் ஆர்வமும் ஊக்கமும் கொண்ட திடகாத்திரமுள்ள சிறந்த மிஷனரி. அவர் தன்னுடன் பணிபுரிந்த மிஷனரிகளை அழைத்து அவர்கள் விசுவாசத்தை பலப்படுத்தி தங்களுக்கு முன் வைக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை அவர்களுக்கு உணரச் செய்தார். இவர் பல மொழிகளையும் சுலபமாக கற்றுக்கொள்ளும் தன்மையுடையவர். தமிழ் மொழியை கற்று தமிழிலேயே பிரசங்கம் செய்தார். ஜெர்மனிய பாடல்கள் பலவற்றை தமிழ் மொழியில் மொழிபெயர்த்தார். பல கிராமங்களுக்கு கால்நடையாக சுற்றுப்பயணம் செய்து கிறிஸ்துவின் அன்பை போதித்தார். சீகன் பால்கு வீட்டுக்குச் சென்று மொழிபெயர்ப்பு பணியை தொடர்ந்து செய்து அதை நிறைவு செய்தார். சுமார் ஆறு வருடங்கள் தரங்கம்பாடியில் ஊழியம் செய்த இவர் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடலூர் சென்றார். பின்னர் சென்னைக்கும் அதன் சுற்றுப்புறங்களிலுள்ள கிராமங்களிலும் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். நூறு கிராமங்களுக்கு அதிகமாக இவர் சுவிசேஷ பயணம் மேற்கொண்டார். சென்னையில் ஜார்ஜ் டவுனில் ஒரு பள்ளியை ஆரம்பித்தார். தம்மை காணவரும் அனைவருடன் நெருங்கி பழகி அவர்களுக்கு கிறிஸ்துவை போதித்தார்.
தெலுங்கு மொழியையும் கற்று அம்மொழியில் புத்தகங்களை எழுதினார். இந்துஸ்தானி மொழியில் புதிய ஏற்பாட்டையும் சங்கீத புஸ்தகத்தையும் மொழிபெயர்த்தார். இவரால் சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் ஞானஸ்நானம் பெற்று கிறிஸ்துவுக்குள் வளர்ந்தனர். அன்பானவர்களே, கிறிஸ்துவை போதிப்பதில் எவ்வித முயற்சிகளை மேற்கொள்கிறீர்கள்? ஆயிரம் வார்த்தைகளை காட்டிலும் ஒரு அர்ப்பணமுள்ள வாழ்க்கை அநேகரை தேவனண்டை ஈர்க்கும். அன்பானவர்களே, இந்த பெஞ்சமின் சுல்ஸ் பன்முக திறமை கொண்டவராக செயல்பட்டிருக்கின்றார். வேதாகம மொழிபெயர்ப்பிலையும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றார். இந்துஸ்தானி மொழியிலே புதிய ஏற்பாட்டையும் சங்கீத புத்தகத்தையும் மொழிபெயர்த்திருக்கின்றார். அது மாத்திரமல்ல, அவர் தெலுங்கு மொழியை கற்று அம்மொழியிலும் அநேக புத்தகங்களை எழுதியிருக்கின்றார். பாருங்கள், தன்னை வேறு எந்த ஒரு சிந்தனைக்கும் அர்ப்பணித்து விடாமல் கிறிஸ்துவின் அன்பு எவ்விதமாக என்னென்ன வழியாக மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதிலேயே அவர் முழு மூச்சாக இருந்து செயல்பட்டிருக்கின்றார். ஆகவேதான் இத்தனை காரியங்களை அவரால் செய்ய முடிந்திருக்கிறது. குழந்தைகளுக்கென்று பள்ளிகளையும் அவர் ஆரம்பித்திருக்கின்றார். யோசித்து பாருங்கள், நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதிலே உங்களை முழுவதுமாக நீங்கள் அதற்கென்று ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். இரு வழிகளில் இரு சிந்தைகளில் நாம் எப்பொழுதும் செயல்படக்கூடாது. ஆம், மிஷினரிகளானாலும் சரி, ஊழியர்களானாலும் சரி, நீங்கள் கிறிஸ்துவுக்காக முழு மனதோடு முழு பலத்தோடு நீங்கள் பணி செய்கின்ற பொழுது கர்த்தர் உங்களை வல்லமையாக எடுத்து பயன்படுத்த சித்தமுள்ளவராக இருக்கின்றார். உங்களுடைய அர்ப்பணிப்பில்தான் கர்த்தருக்காக நீங்கள் செயல்படுகிற காரியங்களில் மகிமையான மகத்துவமான காரியங்கள் விளங்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, நீங்கள் எப்படி ஊழியத்தை செய்கிறீர்கள்? உங்களுடைய ஊழியத்திலே எவ்வளவு நீங்கள் ஈடுபாடு கொண்டிருக்கின்றீர்கள்? ஊழியத்திற்கென்று வந்துவிட்டால் கர்த்தரை நோக்கி பார்ப்பதும் கர்த்தரண்டை ஜனங்களை வழி நடத்துவது மாத்திரமே நம்முடைய சிந்தையாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் நம் மூலமாக பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ஒன்று நாளாகமம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து, எசேக்கியேல் முப்பத்தி நான்கு, பிலிப்பு ஒன்று இரண்டு. இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.